இந்த பீகார் தேர்தலில் வந்து நிறைய வாக்குப்பதிவு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து SIR நீங்கள் குறை சொன்னீங்க, ஆனால் இப்போ நீங்கள் வாக்குப்பதிவு கூடியிருக்கு இல்லையா? இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு கூடியிருக்கு இல்லையா?
இல்லை, SIR சரியாக பீகாரில் செய்யப்பட்டிருந்தால் எப்படி டெல்லியில் ஓட்டு போட்டவன் இன்னைக்கு வந்து பீகாரில் வந்து ஓட்டு போடுவான்? இது என்ன வேற மாநிலம், டெல்லிங்கிறது வேற மாநிலம்.
இல்லை, இன்னைக்கு ஜுபேர் இன்னைக்கு காலையில் ஒன்று எழுதியிருந்தார்.
ம் ம்
அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஒரு பெண்ணினுடைய புகைப்படங்கள் 10 இடங்கள்ல அவங்க உத்தரகாண்டு எங்கெல்லாம் வந்து தேர்தல் நடக்கிறதோ அங்கெல்லாம் வந்து அவங்கள வாக்குப்பதிவு பண்ண ஃபோட்டோவை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டார்.
இல்லை, இந்த கள்ள ஓட்டு போட்ட பிஜேபி காரனுங்க அதை வந்து ஒழுங்காக கூட செய்யலை, செய்கிற திருட்டு வேலையை ஒழுங்காக செய்யலை. அவன் டெல்லியில் ஓட்டு போட்டோம் அதை ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் போட்டிருக்கான், பீகாரில் ஓட்டு போட்டோம் அதை ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் போட்டிருக்கான். அப்போ எந்த அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்கணும்.
இல்லை, அதுக்கான காரணமும் சொல்கிறாங்க. அப்படிலாம் செய்தாதான் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் வந்து போய் சேரும் அப்படிங்கிறது வந்து ஒரு அவங்களுடைய ஒரு அண்டர் டீலிங்காக இருக்குது அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
ம் ஆமாம்.
அதனால தான் வந்து நிறைய பேர் இப்போ மாட்டினது.
தமிழ்நாட்டில் இதை எப்படி எதிர்கொள்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணி கட்சிகள் மிக தெளிவாக எதிர்க்கிறது. திமுக உச்ச நீதிமன்றத்துக்கு போய் வழக்காடி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் திமுக வழக்கு போட்டிருக்கோங்கிறதுனால இங்கே வந்து அசட்டையாக இருக்கல. 4 நாளாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, திமுக காரர்கள் இரவும் பகலுமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். பொறுப்பாக பேச வேண்டிய எதிர்கட்சி அதிமுக. அதிமுக தான் இதை வந்து முதல்ல வந்து வாலண்டரியாக வந்து ஆதரிக்குது. பிஜேபி வந்து இவங்ககிட்ட ஆதரவு கேட்கவே இல்லை. வாலண்டரியாக வந்து உங்களுக்கு ஏன் பயம், SIRல உங்களுக்கு ஏன் பயம், கள்ள ஓட்டு போட முடியாதுன்னு பயமா, அப்படி இப்படின்லாம் ரொம்ப தெனாவட்டாக பேசின கட்சி SIR ஆரம்பித்ததுக்கு பிறகு தேர்தல் கமிஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து டெய்லியும் உட்காந்துட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான். இன்பதுரை தான் போய் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஜெயக்குமார் தான் வந்து இன்னைக்கு வந்து டிவியில் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது ஆதரித்த கட்சி இன்னைக்கு வந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறது, எதிர்த்த கட்சி எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் தைரியமாக நிற்கிது. இதுதான் வந்து தமிழ்நாட்டில் SIR உடைய ஒரு நிலைமையாக.